வணக்கம். நம்ம வாழ்க்கையில இறைவனோட அருளை பெற உண்மையான வழி எது? எப்பதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போறது சாதாரண விஷயம் இல்ல. சித்தமா முனிவர் அகத்தியரே வெளிப்படுத்துற ஒரு ஆழமான ரகசியம்.
கோவிலுக்கு போறேன், தர்மம் பண்றேன், ஆனா கடவுள் இன்னும் கண்ணை திறக்கலையேன்னு இந்த உணர்வு நம்மள பல பேர்த்துக்குள்ள இருக்கு இல்லையா? இப்படி ஒரு போராட்டம் மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். சரி, இதுக்கெல்லாம் உண்மையான மூல காரணம் என்ன? வாங்க, அதுதான் இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
பாருங்க, இது ஏதோ நான் சொல்றதோ இல்ல பொதுவா கேக்குற கருத்தோ கிடையாது. இது Agathiar பெருமான் வரப்போற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜீவநாடி மூலமா நேரடியா அருளின ஒரு வாக்கு. அதனால இது எவ்ளோ முக்கியமான விஷயம்னு புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கவனமா கேளுங்க. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். நம்ம பிரச்சனை என்னன்னா, நம்ம கிட்ட அருள் இல்லைன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதுதான் தப்பு. உண்மையான பிரச்சனை அது இல்லவே இல்ல. அப்போ என்னதான் பிரச்சனை? அதுதான் உறங்கும் அருள்.
ஆமா, தேங்கி நிற்கும் புண்ணியம். இதுதான் இந்த முழு விளக்கத்தோட மையப்புள்ளி. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு பெரிய அணைக்கட்டுல கடல் மாதிரி தண்ணி தேங்கி நிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதை திறந்து விடாம இருந்தா ஒரு சொட்டு தண்ணி கூட விவசாயத்துக்கு போகாது இல்லையா? அதே மாதிரிதான் உங்ககிட்ட மலை மாதிரி புண்ணியம் குவிஞ்சு கிடக்கு. ஆனா அது உறக்கத்துல இருக்கிறதால உங்களுக்கு அதனால ஒரு சின்ன பிரயோஜனம் கூட இல்லாம போயிடுச்சு.
இப்போ நம்ம வாழ்க்கை எப்படி ஓடிட்டு இருக்குன்னு பாருங்க. நாம செஞ்ச பாவங்கள் எல்லாம் கண்ண முழிச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையோட ஸ்டியரிங்க கையில எடுத்துக்கிட்டு ஆட்டி படைக்குது. ஆனா நாம கஷ்டப்பட்டு சேர்த்த புண்ணியம் அது பாட்டுக்கு நிம்மதியா தூங்கிட்டு இருக்கு. இதுதான் இப்போதைய நிலைமை. இது உண்மையிலே ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். நல்லா கேளுங்க. நாம தீர்வுக்காக வெளியில எங்கெங்கோ தேடி ஓடுறோம். ஆனா அந்த தீர்வு நமக்குள்ளேதான் உறங்கிட்டு இருக்கு. அப்போ அதை எழுப்புறதுக்கான சாவி எங்க இருக்கு? அது என்ன?
அப்போ சரி, இந்த உறங்குற சக்திய தட்டி எழுப்புறது எப்படி? இந்த இடத்துல தான் சித்தர்களோட பங்கு ரொம்ப முக்கியமா வருது. ஆனா அவங்க யாரு? அவங்க நமக்கு என்ன செய்வாங்க? அவங்களோட உண்மையான வேலை தான் என்ன?
நம்ம ஆரம்பத்துல ஒரு கேள்வி கேட்டோம் இல்லையா, எவ்ளோ செஞ்சும் ஒரு பலனும் இல்லையேன்னு. அதுக்கான நேரடியான பதில் இதோ இங்கதான் இருக்கு. முதல்ல உள்ள இருக்கிற அந்த உறங்குற புண்ணியத்தை எழுப்பி விடணும். அத செய்யாம நீங்க வெளியில என்ன சடங்கு செஞ்சாலும், எத்தனை அன்னதானம் அபிஷேகம் பண்ணாலும் எல்லாமே வீண்தான்னு ஜீவநாடி ரொம்ப தெளிவா சொல்லுது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாம ரொம்ப சரியா புரிஞ்சுக்கணும். சித்தர்கள் வந்து நம்ம கேட்டோர்னே வரம் கொடுக்கறவங்க கிடையாது. அவங்க திறமையான வழிகாட்டிகள், ஆசான்கள். நம்ம கிட்டயே ஒரு பெரிய புதையல் இருக்கு. அந்த புதையலை எப்படி திறக்கிறதுன்னு மட்டும்தான் அவங்க கத்து கொடுப்பாங்க.
Agathiar எவ்வளவு அழகா ஒரு உவமை சொல்றார் பாருங்க. ஒரு குழந்தைக்கு அவங்க அம்மாவும் அப்பாவும் எப்படி வழிகாட்டுவாங்க? கண்டிப்பா இருப்பாங்க. அதே சமயம் அளவு கடந்த அக்கறையும் இருக்கும் இல்லையா? சித்தர்களோட வழிகாட்டுதலும் அப்படிதான் இருக்கும்னு சொல்றார்.
ஆனா ஒரு நிமிஷம், இந்த வழிகாட்டுதல் எல்லாருக்கும் சும்மா கிடைச்சிடாது. முதல்ல அவங்க நம்மள சோதிப்பாங்க. நம்மளோட நடத்தையில பக்தியில ஒரு உண்மையான முன்னேற்றம் தெரிஞ்சா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு வழிகாட்டுவாங்க. இல்லையா மறுபடியும் சோதனைதான். அப்பவும் நாம திருந்தலைன்னா அவங்க நம்மள நம்ம தலைவிதிக்கு விட்டுடுவாங்க. இது ஒரு டூ வே ரோடு மாதிரி. அப்போ சித்தர்கள் காட்டுற வழியில போறதுங்கிறது நம்ம முன்னாடி இருக்கிற ஒரு முக்கியமான முடிவு. ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கோங்க, இந்த பாதை பூ போட்ட பாதை கிடையாது, ரொம்ப ரொம்ப கரடு முரடான பாதை. இப்ப நம்ம முன்னாடி ரெண்டே ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான் இருக்கு. ஒன்னு, இப்படியே பாவங்களோட கட்டுப்பாட்டுல சிக்கி இந்த வாழ்க்கைய ஒரு நரக மாதிரி வாழ்ந்து முடிக்கிறது. இல்லன்னா அந்த உறங்குற புண்ணியத்தை தட்டி எழுப்பி இதே வாழ்க்கைய ஒரு ஸ்வர்க்கமா மாத்தி நம்மள மட்டும் இல்ல, நம்ம சுத்தி இருக்கிறவங்களையும் காப்பாத்துறது. சாய்ஸ் நம்ம கையில தான்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சித்தர்களோட பாதை கரடு முரடானதுன்னு தான் வர்ணிக்கப்படுது. இதுல பயணிக்கணும்னா மனசுல பயங்கரமான உறுதியும் கடுமையான ஒழுக்கமும் வேணும். இது நிச்சயம் பூக்கள் தூவிய பாதை கிடையாது, முழுக்க முழுக்க சவால்களால நிறைஞ்சிருக்கும்.
இங்க ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கை இருக்கு. சித்தர்கள் வைக்கிற அந்த கஷ்டமான சோதனைகளை பார்த்து நம்ம பயந்து ஓடிட்டோம்னா என்ன ஆகும் தெரியுமா? நம்மள விட்டு ஓடுன பாவங்கள் எல்லாம் மறுபடியும் நம்மள சுத்தி வளைச்சிடும்.
ஆனா அதே சமயம் அந்த கரடு முரடான பாதைய தைரியமா ஏத்துக்கிட்டு அவங்க சொல்றபடி நடந்தா நம்ம பாவங்கள் எல்லாமே ஒண்ணு விடாம அழிஞ்சு போயிடும். அப்போ அந்த கஷ்டங்கிறது நம்மள தண்டிக்க இல்ல, நம்மள சுத்தப்படுத்த வர ஒரு வழி.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த வழியையும் தேர்ந்தெடுக்காம ஒண்ணுமே செய்யாம இப்படியே இருந்தா என்ன நடக்கும்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா?
இதுக்கு பதில் ரொம்ப சிம்பிள். பிறவி சுழற்சி. நாம இவ்ளோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச புண்ணியத்தை இந்த ஜென்மத்துல நாம பயன்படுத்தலனா அத செலவு பண்றதுக்காகவே நமக்கு இன்னொரு ஜென்மம் காத்துட்டு இருக்கோம். மறுபடியும் மறுபடியும் பெறப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த சுழற்சியிலிருந்து தப்பிக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இப்போதே இந்த ஜென்மத்திலேயே அந்த புண்ணியத்தை எழுப்பியாகணும்.
இப்போ நாம இந்த விளக்கத்தோட முடிவுக்கு வர்றோம். இது Agathiar பெருமானே நமக்காக விடுக்கிற ஒரு நேரடியான, ஒரு அவசரமான அழைப்பு.
அவரோட வார்த்தைகளையே கேளுங்க. நல்ல புண்ணியத்தை பற்றி, அதாவது அதை எப்படி இயக்குறதுங்கிற முறைய நாங்க சொல்ல போகின்றோம். அதை தெரிந்து கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பாத்தீங்களா, அந்த பெரிய ரகசியத்தை அவரே சொல்ல போறதா சொல்றார். இத நாம கத்துக்கிட்டு பயன்படுத்திக்கணும். இது எவ்ளோ பெரிய வாய்ப்பு, இத மட்டும் நாம தவற விட்டுடக்கூடாது. அப்போ நாம இதுவரைக்கும் பார்த்ததோட மொத்த சாராம்சம் இதுதான். நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. இந்த துன்பச் சக்கரத்திலேயே சிக்கி தொடர்ந்து சுழல போறோமா, இல்ல நமக்குள்ளேயே உறங்கிக்கிட்டு இருக்கிற அந்த சொர்க்கத்தை தட்டி எழுப்ப போறோமா? இந்த முடிவு முழுக்க முழுக்க நம்மளோடது. ஆனா எல்லாத்தையும் விட முக்கியமான அடிப்படையான ஒரு கேள்வி இன்னும் பாக்கி இருக்கு. சரிதான், அந்த அருள, அந்த தேங்கி கிடக்கிற புண்ணியத்தை எப்படிதான் தட்டி எழுப்புறது? Agathiar அடுத்து நமக்கு சொல்ல போற அந்த மாபெரும் ரகசியமே அதுதான்.